சுத்தமான ஒரு மடத்தனமான ஒரு விஷயமா எங்களுக்கு படுது. இது வந்து நாங்க 2 விடை கொடுத்துருக்கோம்னு சொல்றாங்க. இது எந்த வகையில் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதுன்றே தெரியல. அதுக்கும் நாங்க கிரேஸ் மார்க் கொடுத்துருக்கோம்னு அதுக்கும் சொல்லியிருக்காங்க.
இதுக்கப்புறம் இந்த நீட்ல வந்து என்னென்ன ஸ்கேம் நடக்குதுன்றது கொஞ்சம் விளக்க.
இப்போ நாளுக்கு நாள் வந்து இந்த நீட் தேர்வு அதிகமாக எழுதுன்றது கட் ஆஃப் ஏறதான் செய்யும்னு சொல்றாங்க. இப்போ எழுதக்கூடிய மாணவருடைய எண்ணிக்கை வந்து அதிகமாகிட்டே இருக்கு. அதனால தான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கட் ஆஃப் ஏறுது அப்படின்னு சொன்னா, அப்போ முதல் மதிப்பெண் வாங்கக்கூடிய வந்து 1 2 வாங்கிட்டு இருந்தவன் திடீர்னு எப்படி 67 வாங்குறான்? அடுத்த மதிப்பெண் வரும்போது 715 தான் வரணும் அப்படின்னும் போது 718, 719, 717 இப்படிலாம் வந்து மார்க் வந்து வாங்கியிருக்காங்கன்னு சொல்லி ஒரு கேட்டகரி லிஸ்ட் கொடுக்குறாங்க. இப்படி அந்த அவங்க லிஸ்ட் கொடுக்கும் போது தான் அந்த கிரேஸ் பீரியடு, கிரேஸ் மார்க்கு, அந்த டைம் லாஸ் இதெல்லாம் வந்து காரணம் காட்டி கொடுத்துட்டே வராங்க. சாதாரணமாக 570 மதிப்பெண்காக குறைவாக வாங்கின மதிப்பெண் வாங்கின எந்த மாணவ மாணவிகளுக்கும் சீட்டு கிடைக்காது.
நேரம் மதிப்பீடுனா என்ன குறிப்பிடுறாங்க?
அதாவது நேரம் இழப்பு. அதாவது என்னன்னு கேட்டால், நீ 570 மதிப்பெண் வாங்கினாதான் நீங்க உள்ள போக முடியும்னு சொன்னா, சுமார் வந்து பாத்தீங்கன்னா இதற்கென்று 3 முறை எழுதுறவங்க, 4 முறை எழுதுறவங்க, 5 முறை எழுதுறவங்க அவங்களுடைய நிலை என்ன? வந்து நீட்ல வந்து எத்தனை தடவை வேணாலும் அப்பியர் ஆகலாம் அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க. எனக்கு அவர்களுக்கே தெரியும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அவர்கள் வந்து இதுல இந்த வணிகமயமாக்கல் கொள்ளையில வந்து சரியான முறையில கொண்டு போக முடியும்னு சொல்லி. ஏன்னு கேட்டீங்கன்னா, இது இன்றைக்கு ஒரு பலமான ஒரு சந்தையாயிடுச்சு, வணிகமாயிடுச்சு. இந்த நீட் தேர்வு அப்படின்றதே பார்த்தீங்கன்னு கேட்டீங்கன்னா, இது முழுக்க முழுக்க வணிகமயமாக்கல். அந்த வணிகமயமாக்கலை கோடி கணக்கில் இன்னைக்கு புரண்டுட்டு இருக்கு. தனியா எனக்கே தெரியும் அப்படின்னா நான் கூட நாளைக்கே இந்த பயிற்சி மையம் தொடங்கி நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. எனக்கு என்ன இன்னைக்கு கோடி கணக்குல இன்றைக்கு இந்த மருத்துவ இடங்கள் வந்து விலை பேசப்படுகிறது, உரிமைகள் வந்து பறிக்கப்படுது அப்படின்றத எல்லாருமே இன்னைக்கு உணர ஆரம்பிச்சிட்டாங்க.
BEST ART MEDIA நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். ஏழைகளுக்கான NEET exam சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 7 ஆண்டுகளுக்கு முன்னதாக அறிவிக்கப்பட்ட அந்த நீட் எக்ஸாம்ல என்னென்ன ஸ்கேம் நடக்கிறது, கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சுட்டு போற இளைஞர்கள் பின்னுக்கு தள்ளப்படுறாங்க, நம்ம நினைச்ச கல்லூரியை தேர்ந்தெடுக்க முடியாத நிலைமை. சமூக ஆர்வலர் மற்றும் பத்திரிகையாளர் ஹாரூன் ரஷீத் அவர்களை சந்திச்சு பல்வேறு கேள்விகளை கேட்க இருக்கோம். சார் வணக்கம்.
இந்த நீட் தேர்வு என்பது எதற்காக கொண்டு வரப்படுகிறது அப்படின்றத சொல்லும்போது, மருத்துவ கல்வியினுடைய தரத்தை வந்து உயர்த்துவதற்காகவும் இதில் இருக்கக்கூடிய அந்த வணிகமயமாக்கலை தடுக்கிறதுக்காக இந்த நீட் தேர்வு கொண்டு வரப்பட்டதாக சொல்லப்படும். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த நீட் தேர்வு என்பது முழுக்க முழுக்க வணிகமயமாக்கல் செய்யப்பட்ட ஒரு நிலையை தான் இப்போ அடைஞ்சிருக்கு. இந்த நீட் தேர்வு தொடங்கப்பட்ட 2017 பார்த்தீங்கன்னா இதுல வந்து கலந்து கொள்ள மாணவர்களுடைய எண்ணிக்கை வந்து ரொம்ப குறைந்த அளவு தான் இருந்துச்சு. ஆனால் அது படிப்படியாக உயர்ந்து இந்த ஆண்டு நீட் தேர்வு எழுதும் போது சுமார் 24,06,079 மாணவர்கள் வந்து பதிவு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையும், அதில் 23 லட்சத்திற்கும் அதிகமானவர்கள் எழுதக்கூடிய ஒரு நிலையும், அதிலிருந்து பார்த்தீங்கன்னு கேட்டீங்கன்னா தேர்ச்சி அடையக்கூடிய மாணவர்களுடைய இது தேர்ச்சி வீதம் பார்த்தீங்கன்னு கேட்டீங்கன்னா 13,16,268 பேர். இதுதான் வந்து நீட்டினுடைய இந்த ஆண்டுக்கான ஒரு தொடக்கம். இதுலேருந்தே இப்போ நமக்கு தெரியணும் என்னன்னு கேட்டால், இந்த நீட் தேர்வு என்பது வந்து எளிமையா தொடங்கி எளிமையான முறையில் ஒவ்வொரு, அதாவது இந்த வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி ஒரு சிறிய எளிமையான தேர்வு அப்படின்றத கொண்டு வந்து நாளடைவுல இதை வந்து ஒரு கடினமான ஒரு இலக்கை நோக்கி கொண்டு போய் சேர்த்துட்டு அதை அடையணும்னு சொன்னா நீங்க சாதாரணமான அடைய முடியாது அப்படின்ற ஒரு காலகட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு கேட்டீங்கன்னா சாதாரணமாக நீங்க நீட் தேர்வுல தேர்ச்சி அடைகிற மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சதவீதம் மிக மிக ரொம்ப குறைவு. சாதாரணமாக சொல்லலாம் ஒரு 5% தான் அப்படின்ற மாதிரி. என்ன கேட்டீங்கன்னா நீட் தேர்வு என்று சொன்னாலே இன்றைக்கு பயிற்சி மையங்கள் அப்படின்றத ஒன்று இந்த வணிகமயமாக்கல கொண்டு வந்துட்டாங்க. அப்படி பயிற்சி மையங்களுக்கு செல்லக்கூடிய அந்த மாணவர்களிடம் வந்து பார்த்தீங்கன்னா சுமார் வந்து பார்த்தீங்கன்னா 1 லட்சத்துல இருந்து 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் ஒரு ஆண்டிற்கான தொகையாக அந்த பயிற்சி மையத்தில் வசூலிக்கப்படுகிறது. ஒவ்வொரு பயிற்சி மையங்களும் பார்த்தீங்கன்னா குறைந்தது 100 மாணவர்கள் 150 மாணவர்களுக்கு குறையாமல் இன்றைக்கு பயிற்சி அளிக்கப்படுகிறது. பல இடங்கள்ல பார்த்தீங்கன்னு கேட்டீங்கன்னா 300 மாணவர்கள் 350 மாணவர்கள் என்று பிரித்து அதுலேயும் பார்த்தீங்கன்னு கேட்டீங்கன்னா கிரேட் வைஸ் பிரிச்சுட்டு பயிற்சி கொடுக்கக்கூடிய தொகைக்கு ஏற்ற மாதிரி பயிற்சி கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமையுமே இன்றைக்கு இருக்கு. முழுக்க முழுக்க வணிகமயமாக்கல் ஆக்கப்பட்டு விட்ட ஒரு நீட் தேர்வைத்தான் இன்றைக்கு நாம் வந்து அடைஞ்சிட்டு இருக்கோம்னு சொல்லலாம். இதே வந்து இந்த நீட் தேர்வுடைய ஒரு தோல்வின்னு சொல்லலாம். அதே போன்று பார்த்தீங்கன்னா தமிழக சட்டப்பேரவையில் வந்து நீட் தேர்வுக்கு எதிரான மசோதா நிறைவேற்றப்படும் போது தமிழக முதல்வர் அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த நீட் என்பது தேர்வு அல்ல, இது வந்து ஒரு பலிபீடம், அந்த பலிபீடத்திற்கு எங்களுடைய தமிழக மாணவர்களை நாங்கள் அனுப்ப மாட்டோம் அப்படின்றத குறிப்பிட்டு சொல்லியிருந்தாங்க. எனக்கு என்ன, இது வந்து சாதாரண ஒரு மாணவர்களுக்கு சாதாரணமாக கிடைச்சி கொண்டு வந்த ஒரு கல்வின்னு சொல்லலாம். மருத்துவ கல்வி என்பது அவரவர்கள் தேர்ந்தெடுத்த அந்த வாங்கிய அந்த மதிப்பெண்களுக்கு போய் சேர்ந்துட்டு இருந்தது. நீட் தேர்வு என்பது சரியான ஒரு முடிவு, அது வந்து சரிதான் அப்படின்னு சொல்லி அதை திணிக்கிறதுக்காகவே கருத்து திணிப்புகள் நடைபெற்றது. இப்ப பாருங்க, ஏழை பள்ளியிலிருந்து படித்த மாணவி போய் சேர்ந்துட்டா அப்படின்ற மாதிரி அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5% மிகவும் குறைவான ஒரு மாணவர்கள் தான் போய் சேர்ந்துச்சு. இப்போ இந்த ஆண்டுக்கு நீட் தேர்வு 2024க்கு நம்ம வந்தோம்னு கேட்டீங்கன்னு கேட்டீங்கன்னா சுமார் வந்து பார்த்தீங்கன்னு கேட்டீங்கன்னா ஒரு 475 மையங்கள்ல 571 நகரங்கள்ல இந்த தேர்வு நடைபெற்றது. மே 5ஆம் தேதி நடைபெற்றது. இதனுடைய ரிசல்ட் வந்து ஜூன் 14ஆம் தேதி அறிவிக்கப்படும் என்பதாக ஒரு அறிவிப்பு செஞ்சிருந்தாங்க. ஆனால் இந்த நீட் தேர்வு முடிஞ்சு மே 14ஆம் தேதியே பார்த்தீங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த நீட்டினுடைய வினாத்தாள்கள் வந்து பல்வேறு நகரங்கள்ல வந்து கசிந்து இருந்துச்சு. இதை வந்து மால் பிராக்டிஸ் பண்ணிருக்காங்க, அதை கொண்டு பார்த்தீங்கன்னா தேர்வு மையங்களில் முறைகேடுகள் நடைபெற்றிருக்கின்றதுன்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு வந்து உச்ச நீதிமன்றத்தில் தொடுக்கப்படுகிறது. அதுல வந்து ஒரு விசாரணை நடக்கும்போது அதுல வந்து தீர்ப்பு என்னன்னா, நீட்டினுடைய இந்த ரிசல்ட் இதை வந்து நீங்க அறிவிப்பு செஞ்சுக்கலாம், ஆனால் மேற்கொண்டு இதில் நடைபெற்ற முறைகேடுகள் விசாரிக்கப்படும் என்பதாக சொன்னாங்க. அப்போ ஜூன் 14ஆம் தேதி வரும் என்று எதிர்பார்க்கப்பட்ட அந்த ரிசல்ட் வந்து ஜூன் 4ஆம் தேதியே திடீரென்று அறிவிக்கப்பட்டது. இது வந்து இரண்டு விதமான ஒரு சந்தேகங்களை வந்து நமக்கு கிளப்பி இருக்கிறது. முதல் விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஜூன் 4 என்பது தேர்தல் முடிஞ்சு வாக்கு எண்ணிக்கை நடந்துட்டு இருக்கு. அப்ப பாத்தீங்கன்னு கேட்டீங்கன்னா, மத்திய அரசாங்கம் வந்து தோல்வியை நோக்கி போயிட்டு இருந்தது. ஏன்னு கேட்டால் அவங்க எதிர்பார்த்த அந்த 400 சீட்டு கிடைக்காது அப்படின்றத விட்டுட்டு அவர் வந்து இந்த 290, அதாவது அதை குறிப்பிட சொல்ல போனா மத்தியில் ஆண்டு கொண்டிருந்த அந்த பிஜேபி கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னு கேட்டால் 240 சீட்டு தான், அதாவது அதிக அறுதி பெரும்பான்மை, அதாவது ஆட்சி செய்யக்கூடிய அந்த பெரும்பான்மையை அடையவில்லை அப்படின்றத வந்து குறிப்பிட்டு இருந்த நேரத்துல இந்த செய்தி திடீர்னு வெளியிடப்பட்டிருப்பது வந்து முக்கியமான ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஒரு செய்தியை மறைக்கிறதுக்கும் மறக்கடிக்க செய்வதற்கும் திசை திருப்புவதற்குமாக இந்த ரிசல்ட் வெளியிடப்பட்டிருக்கலாம் அப்படின்பது முதல் சந்தேகம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, அப்படி வெளியிடப்பட்ட அந்த தேர்வுல, அதாவது ரிசல்ட்ல தேர்ச்சி சதவீதம் இருந்த அந்த மாணவருடைய ரிசல்ட்ல பார்த்தீங்கன்னா கேட்டீங்கன்னா, சுமார் வந்து 67 மாணவர்கள் வந்து 720 மதிப்பெண் இருக்கு, 720 மதிப்பெண் அப்படி என்பதாக வந்திருந்தது. அதாவது இந்த நீட் தேர்வு என்பது வந்து பார்த்தீங்கன்னா 180 கேள்விகளை கொண்ட ஒரு தேர்வு. அதுல வந்து நீங்க சரியாக விடையளித்திருந்தால் 4 மதிப்பெண்களும், தவறாக விடையளித்திருந்தீங்கன்னா ஒரு மதிப்பெண் மைனஸ் பண்ணிடுவாங்க. அப்படின்னா உங்களுக்கு வந்து சுமார் ஒரு சாதாரணமாக நீங்கள் ஒரு கேள்வியை நீங்கள் லாஸ் பண்ணீங்கன்னா 5 மதிப்பெண் போயிடும் நமக்கு. ஒரு கேள்வியை நீங்கள் விட்டதால 715 மதிப்பெண் தான் உங்களுக்கு கிடைக்கணும். இதுதான் இல்லை இது வரைக்கும் பின்பற்றப்பட்ட நடைமுறைகள். அப்போ என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஆனால் இந்த ஆண்டு என்ன பண்றாங்க, 720க்கு 720, அதுலேயும் பார்த்தீங்கன்னு கேட்டீங்கன்னா 67 பேர். இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் ஹரியானா மாநிலத்தில் ஒரே தேர்வு மையத்தில் எழுதிய 8 பேர் வந்து பாஸ் பண்றாங்க. கண்டினியூவா அவருடைய சீரியல் நம்பரும் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வர்ற மாதிரி இருக்கு. இவை எல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே நமக்கு இருந்த அந்த சந்தேகங்களை வந்து மேலும் வலுப்படுத்தக்கூடிய ஆயிடுச்சு. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு கடந்த 2021 வந்து 3 பேர் அதிகமான தேர்ச்சி 720க்கு 720 பேர் எவ்வளோ பேர் மதிப்பெண் வாங்குறாங்கன்னா 3 பேர் வாங்குறாங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா 2020 2 பேர், 2023 கடந்த ஆண்டு எழுதும்போது ஒரே ஒரு மாணவன் தான் அந்த 720 மதிப்பெண்ணை வந்து வாங்குறான். இதுதான் கடந்த ஆண்டுகளுடைய நிலைமை. ஆனால் இந்த ஆண்டு திடீரென்று பார்த்தீங்கன்னு கேட்டீங்கன்னா 67 மாணவர்கள் அப்படி என்பது இது இந்த நீட் தேர்வு என்பது உண்மையிலேயே வந்து சரியான முறையில் நடத்தப்பட்டா என்பது இதில் நடந்திருக்கக்கூடிய முறைகேடுகளுக்கு முழுமையாக இந்த கேள்வியை நம்ம கேட்கறதுக்கு ஒரு தகுதியான ஒரு நிலையை கொண்டு வந்து சேர்த்துடுச்சு. இதை பற்றி வந்து பதில் சொல்லிட்டு இருக்கும்போது அந்த தேர்வு முகமை என்ன பதில் சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, NTA என்று சொல்லக்கூடிய இந்த நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி அவங்க தான் வந்து இந்த தேர்வு நடத்துறாங்க, அவங்க தான் இது சம்பந்தமான பதில் அளிக்கிறாங்க. இதை பற்றியான ஒரு கேள்விக்கு அவங்க பதில் அளிக்கும் போது என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, அவர்கள் வந்து டைம் சேவ், அதாவது டைம் லாஸ் ஆயிடுச்சு, நேர இழப்பு அடைஞ்ச மாணவர்களுக்கு தான் நாங்கள் வந்து மதிப்பெண் கிரேஸ் மார்க் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு.
நேரம் மதிப்பீடுனா என்ன குறிப்பிடுறாங்க?
அதாவது நேரம் இழப்பு, அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, நீ டைம் லாஸ் குறிப்பிட்ட அந்த நேரத்தில் நீ எழுதணும். அதாவது 3 மணி நேரம் தேர்வு நடக்குதுன்னா அதுக்குள்ள உங்களுக்கு வந்து சரியான முறை அவங்க வந்து இது கொடுத்துருக்கணும், பேப்பர் கொடுத்துருக்கணும், கேள்வித்தாள் உங்கள்கிட்ட கொடுத்துருக்கணும், அதுக்கான ஆன்சர் ஷீட் உங்கள்கிட்ட கொடுத்துருக்கணும். இதெல்லாம் சரியான முறையில் சேரல அப்படின்னு சொன்னா எங்களுக்கு அந்த நேரம் இழப்பு தானே, அந்த நேரத்துக்குள்ள எங்களால் வந்து ஒரு மதிப்பெண் அந்த எத்தனையோ கேள்விகள் விட்டு போயிருக்கும் இல்லையா, இது எங்களால் இது உங்களால் தான் நடந்தது. அதாவது நான் தேர்வு நடத்தக்கூடிய,
தேர்வு நடத்தும் முகாமில் நடந்த குளறுபடியால அவங்களுக்கு அந்த ஒரே ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருக்கிறவங்களுக்கு மட்டும் மதிப்பெண் சேர்த்து.
ஆமா, அது வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா குறிப்பிட்ட இடங்கள்னு சொல்லிட்டு சொல்லாம பல இடங்கள்ல இது போன்ற ஒரு குளறுபடிகள் நடந்திருக்கு அப்படின்றது வந்து NTA ஒத்துக்கிறாங்க. அதனாலதான் அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா இந்த டைம் லாஸுக்காக கிரேஸ் மார்க் வந்து கொடுக்குறான்னு சொல்றாங்க. ஆனால் அந்த கிரேஸ் மார்க் என்பது வந்து பாத்தீங்கன்னா எதற்காக வந்து கொடுக்கப்படுகிறது, என்னென்ன அடிப்படையில் யாருக்காக கொடுக்கப்பட்டது, யார் யாருக்கெல்லாம் கொடுக்கப்படுகிறது என்பதை அவங்க அறிவிச்சிருக்கணும். ஆனா ஏற்கனவே இவங்க என்ன சொல்றாங்கன்னா, 2018 இது போன்ற ஒரு நிலை ஏற்பட்ட போது உச்ச நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு எங்களுக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கிறது, அந்த அடிப்படையில் தான் நாங்கள் கொடுத்துருக்கோம்னு சொல்றாங்க. அப்படி அந்த நேர இழப்பு ஏற்பட்டது அப்படின்றத வந்து யார் யாரெல்லாம் வந்து NTA தேர்வு நடத்தக்கூடிய இந்த NTAவுக்கும் சில பேர் வந்து என்ன பண்றாங்க, நேரடியா வழக்குகள் நம்ம இதை வழக்காடு மன்றத்தை சந்திச்சு வழக்குகளும் தொடுத்திருக்காங்க, அவர்களுக்கு மட்டும்தான் கொடுத்துருக்கோம்னு சொல்றாங்க. இது வந்து பலருக்கும் தெரியாத ஒரு விஷயம், இது சுத்தமாக மூடி மறைக்கப்பட்ட ஒரு விஷயம். ஏன்னு கேட்டீங்கன்னா அப்படி பார்த்தோம்னா தமிழ்நாடுகளே பல இடங்கள்ல வந்து சில இடங்கள்ல வந்து அந்த மாதிரி நடந்திருக்கு. ஆனா என்னன்னு கேட்டா அவர்கள் வந்து போய் முறையிடலை. ஏன் முறையில்லைன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்தால், நேர இழப்பு டைம் லாஸ் நடந்ததுன்னா நாங்கள் போயிட்டு முறையிடலாம், அதற்கு வந்து எங்களுக்கு கிரேஸ் மார்க் கிடைக்குன்றது வந்து ஒரு அடிப்படையான விஷயம் வந்து மாணவர்களுக்கு உண்மை சேரல.
இப்போ வந்து அரசாங்கம் வந்து சரியான முறையில விழிப்புணர்வு ஏற்படுத்தலைன்னு சொல்றீங்களா?
உண்மை அதுதான். ஏன்னா நீட் தேர்வுல வந்து இன்னுமே பார்த்தீங்கன்னு கேட்டீங்கன்னா என்னென்ன ஸ்டெப் பை ஸ்டெப் இப்போ கடந்த ஆண்டுகள்ல நடந்த நீட் தேர்வுக்கும் இந்த ஆண்டு நடைபெற்ற நீட் தேர்வுக்குமே நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது. இப்போ மார்க் இப்போ முன்னாடி கொடுத்துட்டு இருந்த அந்த 200 மார்க் அதுல வந்து நீங்க 20 மார்க் ஸ்கிப் பண்ணிட்டு பண்ணலாம். அடுத்த ஆண்டு அடுத்த அந்த ஆண்டுகளை பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் கண்டிப்பா 180க்கு 180 நீங்க அட்டன் பண்ணி ஆகணும். இப்போ இதுதான் இன்னும் வந்து ஒரு இந்த முறைகேடுகள் நடந்திருக்குன்றதை நம்ம ஆணித்தரமா சொல்றதுக்கு நமக்கு கிடைச்சிருக்க விஷயங்களேன்னு சொல்லலாம்.
இளைஞர்கள் புதுசா படிச்சுட்டு உள்ளார வரணும்னு நினைக்கிறவங்கள வெளியில தள்ளுற ஒரு காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஆமாங்க, உண்மைதான். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கு அரசு பள்ளிகளில் படிக்கிற மாணவர்களுக்கு வந்து சரியான விழிப்புணர்வுகள் ஏற்படுத்தப்படலன்னு சொல்லலாம். இங்க மட்டும் இல்லை, வட இந்தியாவிலே இந்த சரியான விழிப்புணர்வு போய் சேரலன்னு கூட சொல்லலாம். இன்னும் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல இப்போ எந்த அளவு நம்ம வந்து விழிப்புணர்வு போய் சேர்ந்திருக்கு. பல பள்ளிகள்ல பாத்தீங்கன்னா இன்றைக்கு மாணவர்களுக்கு பி குரூப்பே கிடையாது. பி குரூப்ல இங்கிலீஷ் போர்ஷன் இருக்கு இல்லையா, பி குரூப்னு சொல்லக்கூடிய அந்த பாடப்பிரிவே கிடையாதுங்க. எனக்கு என்ன இந்த அளவுல தான் இன்றைக்கு இந்த கல்வி தரம் என்பது இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கு. பல பள்ளிகள்ல இங்கிலீஷ்ல பி குரூப்பே கிடையாது. ஆங்கில வழி பி குரூப் என்பது நம்ம மெட்ரிக்ல வந்து படிக்கக்கூடிய அந்த மாணவர்களுக்கு இது வரைக்கும் போய் சேரல. இதுவும் வந்து ஒரு அடிப்படையான விஷயம்.
நீட்டுக்குள்ளார வருவோம். இப்ப வழக்கு தொடர்ந்தா இப்ப இருக்கிற மாணவர்கள் வழக்கு தொடர்ந்து திரும்பி மார்க்கை பெற்றிருக்க முடியுமா? அந்த மாதிரி இடம் இருக்கா அதுல?
நிச்சயமா. ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்போ இன்றைக்கு நீங்க ஒரு மாணவனுக்கு கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்பு எனக்கும் கிடைச்சிருக்கணுமே. சமூக நீதி என்பது அதுதானே. ஒரு மாணவ அப்ப நீங்க கொடுத்திருந்தா நீங்க என்ன பண்ணிருக்கணும், எங்கெங்கெல்லாம் முறைகேடுகள் நடந்தது அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். அந்த ஒரு மையங்களுக்கு எல்லாமே நீங்க வந்து எழுதிய அத்தனை மாணவர்களுக்கும் கிரேஸ் மார்க் கொடுத்துருக்கணுமே. அந்த மாதிரி கொடுக்கலையே. யாரெல்லாம் வழக்கு இந்த விழிப்புணர்வு அடைஞ்சு,
என்ன கேக்குறேன்னா, வழக்கு தொடர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் சொல்லியிருக்காங்கல்ல, அதே மாதிரி இப்ப வந்து இப்ப காலதாமதம் ஆயிடுச்சு, அப்ப அதே என்னுடைய சென்டர்ல வந்து எனக்கு காலதாமதம் ஏற்படுத்திட்டாங்க, எனக்கு கொஸ்டின் பேப்பர் வரதுக்கு லேட் ஆயிடுச்சு அப்படின்னு நான் போயிட்டு வழக்கு தொடரலாமா?
ஆமா, இப்ப தொடர முடியாது. ஏன்னா கேட்டீங்கன்னா, அவங்க வந்து அந்த ஒரே நாள் தான் நமக்கு டைம் கொடுக்குறாங்க. நீட் ரிசல்ட் கொடுக்கும்போது அந்த தேர்வு முடிஞ்ச உடனே நீங்க இதை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கணும். ஒண்ணு, அப்படியே இல்லை மார்க்கில் ஏதாவது உங்களுக்கு வித்தியாசம் வந்திருக்கு, அதுல ஏதாவது நீங்க வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா அந்த ஒரு நாள்ல வெளியே ஆன்சர் கீ கொடுக்குறாங்க இல்லைங்களா, உடனடியாக நீங்க போய் கொடுத்துருக்கணும்னு சொல்றாங்க. அப்படி ஆன்சர் கீழே இப்போ அதுல ஏற்பட்ட முறைகேடு என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ரெண்டு ஒரே வினாவுக்கு ரெண்டு விடை கொடுத்துருக்கோம் நாங்க. அதுல யாராவது வந்து அட்டன் பண்ணியிருந்தா அதுல கூட நாங்க வந்து ஒரு விடையை வந்து அவங்க டிக் பண்ணியிருந்தா கூட அதை அவங்களுக்கு நாங்க மார்க் கொடுத்துருவோம்னு சொல்றாங்க. இது வந்து ஒரு சுத்தமான ஒரு மடத்தனமான ஒரு விஷயமா எங்களுக்கு படுது. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு கேள்வி 4 விடைகள் கொடுத்து அதுல எது ஒண்ணு சரியானதோ அதைத்தான் வந்து தேர்ந்தெடுக்கணும், அதுக்குதான் மதிப்பெண்னு சொல்லி நீங்க அடிப்படையா வந்து ஒரு விதியை நிர்ணயிச்சிருக்கீங்க. ஆனா இன்று இப்போ வந்து என்ன சொல்றீங்க, அந்த ஒரே விடைக்கு வினாவுக்கு 2 விடை நாங்க கொடுத்துருக்கோம், அதுவும் வந்து சரிதான், அதுல ஏதாவது ஒன்று அட்டன் பண்ணிருந்தா நீங்க பரவாயில்ல
அப்ப வந்து ஒரு வினாத்தாள்ல வந்து ABCD F வரைக்கும் இருந்துச்சுன்னா அப்ப ரெண்டு டிக் பண்ணிட்டா ரெண்டு இடத்துல ஏதாவது ஒண்ணு ரைட்டா இருந்தா ஓகேவா?
அப்படிதான் சொல்றாங்க அவங்க. ஆனால் மற்ற வினாக்களுக்கெல்லாம் ABCD என்ற அந்த 4ல 1 அதுதான் சரியான விடை, அதுதான் சரியா இருக்க முடியும். இப்படிதான் தேர்வு வந்து அந்த OMR sheet வந்து கொடுத்து நடத்துறாங்க. ஆனால் இந்த ஆண்டு இவர்கள் சொல்லக்கூடிய இந்த காரணங்கள் வந்து புதிது புதிதா இருக்கு. 2 வினாக்கள் ஒரே கேள்விக்கு வந்து நாங்க 2 விடை கொடுத்துருக்கோம்னு சொல்றாங்க. இது எந்த வகையில் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதுன்றே தெரியல. அதுக்கும் நாங்க கிரேஸ் மார்க் கொடுத்துருக்கோம்னு அதுக்கும் சொல்லியிருக்காங்க. அப்படி பார்த்துதான் பாத்தீங்கன்னா சுமார் 44 மாணவர்கள் வந்து அதுல முதல் மதிப்பெண்கள் வாங்கி வந்திருக்காங்க.
அதையும் வந்து ஒரு காரணமா சொல்லியிருக்காங்க.
இந்த அரசு பள்ளி மாணவர்களும் சரி, தனியார் பள்ளியிலேயே வந்து ஃபீஸ் கட்டி படிக்க முடியாத மாணவர்கள், அவங்களுக்கு இப்ப இந்த மாதிரி இது இருக்கிற சிக்கலை எப்படி வந்து அவங்க கையாளுறது, இதுக்கப்புறம் இந்த நீட்ல வந்து என்னென்ன ஸ்கேம் நடக்குதுன்றது கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
இப்போ இதனால தமிழகத்துக்கு என்ன பாதிப்பு அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு எளிமையாக எடுத்துக்கிட்டோம்னு கேட்டிங்கன்னா, இப்போ இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி இருந்த கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னு கேட்டிங்கன்னா, கடந்த ஆண்டுலாம் பார்த்தீங்கன்னு கேட்டிங்கன்னா 137 என்பதாக இருந்தது. அதற்கு முந்தைய ஆண்டு 117, அதற்கு முந்தைய ஆண்டு 138, 147 இந்த மாதிரி இருந்துட்டு இருந்துச்சு. ஆனால் இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா you are category வந்து, அதான் அன்ரிசர்வ்டு கேட்டகரி வந்து 164 என்பதாக சொல்றாங்க. அப்படி வரும்போது ஏன் இது இந்த மாதிரி வருது அப்படின்னு கேட்டால் அதற்கு அவர்கள் சொல்லக்கூடிய பதில் என்னன்னு கேட்டீங்கன்னா, 2023 வந்து சுமார் 20,38,597 பேர் வந்து எழுதியிருந்தாங்க. இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா 2024 23,33,697 பேர் எழுதியிருக்காங்க. இப்போ நாளுக்கு நாள் வந்து இந்த நீட் தேர்வு அதிகமாக எழுதும் போது கட் ஆஃப் ஏறதான் செய்யும்னு சொல்றாங்க. இப்போ இதனுடைய நாம என்ன கேள்வி கேட்கிறோம், அப்படி வந்து ஒரு ஆண்டுக்கு ஒரு ஆண்டு வந்து மாறுபாடு அடைஞ்சிட்டே இருக்கு. அதாவது மக்கள் எழுதக்கூடிய மாணவருடைய எண்ணிக்கை வந்து அதிகமாகிட்டே இருக்கு. அதனாலதான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கட் ஆஃப் ஏறுது அப்படின்னு சொன்னா, அப்ப முதல் மதிப்பெண் வாங்கக்கூடிய வந்து 1 2 வாங்கிட்டு இருந்தவன் திடீர்னு எப்படி 67 வாங்குறான் அப்படின்றது முதல் கேள்வி. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா அடுத்த மதிப்பெண் வரும்போது 715 தான் வரணும் அப்படின்னும் போது 718, 719, 717 இப்படிலாம் வந்து மார்க் வந்து வாங்கியிருக்காங்கன்னு சொல்லி ஒரு கேட்டகரி லிஸ்ட் கொடுக்குறாங்க. இப்படி அந்த அவங்க லிஸ்ட் கொடுக்கும் போது தான் அந்த கிரேஸ் பீரியடு, கிரேஸ் மார்க்கு, அந்த டைம் லாஸ் இதெல்லாம் வந்து காரணம் காட்டி கொடுத்துட்டே வர்றாங்க. அப்படி வரும்போது சாதாரணமாக 570 மதிப்பெண்ணுக்காக குறைவான வாங்கின மதிப்பெண் வாங்கின எந்த மாணவ மாணவிகளுக்கும் சீட்டு கிடைக்காது.
அப்படியே கிடைச்சாலும் ஏதோ ஒரு மூலையில எங்கேயோ ஒரு இடத்துல வாய்ப்பு இருக்குமா?
இல்லை, அதான் சொல்லுமே. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, நேஷனல், அதாவது தேசிய அளவில் நடத்தக்கூடிய அந்த ரேங்க் லிஸ்ட் வெளியிடுறாங்க இல்லைங்களா, கவுன்சிலிங், அதில் நீங்கள் பங்கேற்றீங்கன்னா எங்கேயாவது கிடைச்சாதான் உங்களுக்கு ஆச்சு, இல்லாட்டினா இல்லை அப்படின்றது தான் சூழ்நிலை. தமிழ்நாடு அளவுலேயே பார்த்தீங்கன்னு கேட்டீங்கன்னா சுமார் பார்த்தீங்கன்னு கேட்டீங்கன்னா 11,000 சீட் இந்த வருஷம் வந்து நமக்கு இருக்கு ஒட்டு மொத்தமாக. அப்படி இருக்கக்கூடிய சீட்லேயே வந்து 50% போயிடுச்சுன்னா 15% வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் எடுத்துக்கிறாங்க.
இது பிரைவேட் சீட்டையும் சேர்த்து தானே?
ஆமா ஆமா, ஒட்டு மொத்தமா இருக்கக்கூடிய ஒரு சீட்டு நமக்கு வந்து 16,000 சீட்டு. அதாவது பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே வந்து ரெண்டாவது ஒரு இடத்துல நம்ம இருக்கோம். அதிகமான மருத்துவக் கல்லூரிகள் உள்ள ஒரு இடங்கள்ல நம்ம இருக்கோம். இதுல இப்போ இந்த ஆண்டு வந்து ஒரு 3 ஒரு 6 கல்லூரிகள் சுமார் நமக்கு அறிவிப்பு பண்ணியிருக்காங்க. ஆனா இது நடைமுறைக்கு வருதான்ற தெளிவான அரசாங்கம் நமக்கு வந்து தமிழக அரசு பட்டியல் வெளியிடும் போதுதான் தெரிய வரும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சுமார் 10,835 சீட் வந்து கடந்த ஆண்டு நமக்கு இருந்த இடங்கள் வந்து இருந்துச்சு. இது தனியார் மற்றும் அரசு மருத்துவக் கல்லூரிகள் சார்ந்து எல்லாமே ஒட்டுமொத்தமாக. அப்போ என்னன்னு கேட்டீங்கன்னு கேட்டீங்கன்னா 570 மதிப்பெண் வாங்கினாதான் நீங்க உள்ள போக முடியும்னு சொன்னா சுமார் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கென்று 3 முறை எழுதுறவங்க, 4 முறை எழுதுறவங்க, 5 முறை எழுதுறவங்களாம் இருக்காங்க. அவர்களுடைய நிலை என்ன?
இவர்கள் சேர ஒரு தேசிய முகமை வந்து செய்யக்கூடிய இந்த குளறுபடிக்கு பலியாகக்கூடியவன் யாருன்னு கேட்டீங்கன்னா பின்தங்கிய இடத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் தான். ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு முற்போக்கா இருக்கக்கூடிய மாணவர்கள், அதாவது பணம் இருக்காது
இல்ல, ஒரு வேளை வந்து ஒரு முறை இரு முறையில பாஸ் பண்ணலைன்னா அவங்க கட்டாயம் வெளியே தள்ளப்படணும்ன்ற ஒரு ரூல்ஸ் பிரகாரம் வச்சிருக்காங்களா என்ன?
இல்லை, அப்படியெல்லாம் இல்லை. நீங்க இதுல வந்து நீட்ல வந்து எத்தனை தடவை வேணாலும் அப்பியர் ஆகலாம் அப்படின்றது வந்து கொடுத்துருக்காங்க. எனக்கிட்ட அவர்களுக்கே தெரியும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அவர்கள் வந்து இதுல இந்த வணிகமயமாக்கல் கொள்ளையில வந்து சரியான முறையில கொண்டு போக முடியும்னு சொல்லி. ஏன்னு கேட்டீங்கன்னா இது இன்றைக்கு ஒரு பலமான ஒரு சந்தையாயிடுச்சு, வணிகமாயிடுச்சு. இந்த நீட் தேர்வு அப்படி என்பதே பார்த்தீங்கன்னு கேட்டீங்கன்னா இது முழுக்க முழுக்க வணிகமயமாக்கல். அந்த வணிகமயமாக்கலை கோடி கணக்கில் இன்னைக்கு புரண்டிட்டு இருக்கு. சாதாரணமா தமிழ்நாட்டை பத்தி நம்ம பேசும்போதே உதாரணத்துக்கு இப்ப நம்ம ஊர்ல எடுத்துட்டோம்னு கேட்டீங்கன்னாலே ஒரு 5-6 சென்டர் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம சாதாரணமா விரல் விட்டு சொல்லிடலாம் நீட் தேர்வுக்கு. ஆனா பயிற்சி மையங்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னே தெரியாது. நீட் தேர்வை பத்தி தெரியாத பலரும் பார்த்தீங்கன்னா சரியான ஒரு வழிகாட்டுதலே இருக்காத சில இடங்கள்ல கூட வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி மையங்கள்ன்ற பேர்ல இன்னைக்கு நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
இல்ல, இதுக்கு வந்து அரசுடைய அனுமதி பெற்றுதான் அந்த வகுப்பு நடத்துறதுக்கு பண்ணணுமா, இல்ல யார் வேணாலும் அந்த வகுப்பு நடத்துறதுக்கு கவர்மெண்ட்ல இருக்கிற டாக்டர் வந்து நடத்துற மாதிரி பண்றாங்களா?
இல்லை, அப்படிலாம் இல்லை. இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா அதே அந்த பிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி என்று சொல்லக்கூடிய இந்த ஒரு 3 பாடப்பிரிவு, உயிரியல், அதாவது தமிழில் சொல்ல போனால் உயிரியல், இயற்பியல், வேதியியல், உயிரியல், விலங்கியல், அதை ரெண்டா பிரிச்சு தாவரவியல், விலங்கியல்னு சொல்லி பிரிச்சுக்குவாங்க. இதுல யார் வந்து தனித்துவம் பெற்றிருக்கிறார்களோ அவர்கள் வந்து நடத்தலாம். அவர்களுக்கு வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த சப்ஜெக்ட் வைஸ், அதாவது சிபிஎஸ்சி, NCERT என்று சொல்லக்கூடிய அந்த பாடத்திட்டத்தை வந்து முழுமையா பயிற்றுவிக்கக்கூடிய வல்லுநர்கள் இன்றைக்கு நடத்திட்டு இருக்காங்க. அவர்கள் வந்து யாரும் நடத்துறாங்க. தனியா எனக்கே தெரியும் அப்படின்னா நான் கூட நாளைக்கே இந்த பயிற்சி மையம் தொடங்கி நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. அப்படி நடத்தப்படக்கூடிய நேரத்துல என்ன ஆயிடுதுன்னு கேட்டீங்கன்னா சரியான ஒரு தரம் அப்படின்றதெல்லாம் இதுல இலக்கு கிடையாது. வாங்குற மதிப்பெண் மட்டும்தான் கணக்கு. அப்படி வாங்கக்கூடிய அந்த மதிப்பெண்ணுக்கு என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா இவர்கள் சொல்லப்படக்கூடிய இந்த அடிப்படை காரணம் இந்த 570 இன்னைக்கு வாங்கினாதான் நான் உள்ள போக முடியும்னா, ஆனால் பொருளாதாரம் என்று இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன நடக்குது, எப்படி இந்த வணிகமய மக்கள் இந்த முறைகேடுகள் ஏன் இதை வந்து இப்படி கொண்டு வராங்கன்னு கேட்டீங்கன்னா என்ன பாஸ் பண்ணாலே போதும், அதாவது லிஸ்ட் அவுட் போட்டுட்டே வராங்க. ஒரு 570 வரைக்கும் தான் இந்த மாணவர்கள் வந்து மதிப்பெண் அடிப்படையில் போறாங்க. மிச்சம் உள்ள தனியாருக்கு சொந்தமான இடங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னு கேட்டீங்கன்னா நீட் தேர்வுல ஒரு தேர்ச்சி அடைந்தாலே போதும், அவர்களிடம் பொருளாதாரம் இருந்தால் போதும், அவர்களால் வந்து வருஷத்துக்கான அந்த ஃபீஸை வந்து சொல்லக்கூடிய அந்த ஃபீஸு எனக்கு என்ன இன்னைக்கு கோடி கணக்கில் இன்றைக்கு இந்த மருத்துவ இடங்கள் வந்து விலை பேசப்படுகிறது.
பல லட்சங்கள் பல கோடிகள் அப்படின்ற அளவுலாம் போயிடுச்சு. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சாதாரண ஒரு சின்ன விஷயம் சொல்றோம். இன்னொரு முறைகேடு என்ன மாதிரி நடந்திருக்கு வட இந்தியாவில், இதுல எப்படி நடந்திருக்கு அப்படின்னா, ஆள் மாறாட்டம் என்பதும் சாதாரணமாக நடைபெறுகிறது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா கடைசியா நடைபெறும் ஒரு சென்டர்ல வந்து அண்ணன் தம்பி ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் வந்து தேர்வு எழுதணும். அவருக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா அண்ணனோ தம்பியோ தன்னுடைய புகைப்படத்தை ஆதார் கார்டு எல்லாம் அவங்க கொடுத்துட்டு தன்னுடைய புகைப்படத்தை ஒட்டி கொடுத்துட்டு அவர் போய் அவருக்கு பதிலாக எழுதக்கூடிய எக்ஸாம் எழுதும்போது பிடிபட்டிருக்காரு. மேலும் பார்த்தீங்கன்னா கேட்டா டில்லி, ஹரியானா மற்றும் பார்த்தீங்கன்னா கேட்டீங்கன்னா பீகார் இதே போன்ற இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா வினாத்தாள்கள் வந்து கசிந்ததா உடனே பல பேரை கைது பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த நீட் தேர்வு என்பது ரத்து செய்யப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை இன்றைக்கு வழக்காகவும் தொடுத்திருக்காங்க. பல இதுவும் வந்து பல பேரும் வந்து கேட்டு கேள்வியாக வந்து வச்சிருக்காங்க. இந்த வழக்குகள் தொடுக்கப்பட்டிருக்கிறது. இதனுடைய முடிவு எப்படி வரும்ன்றது தெரியல. உரிமைகள் வந்து பறிக்கப்படுது அப்படின்றத எல்லாருமே இன்னைக்கு உணர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி உணர்ந்ததால தான் இன்றைக்கு வழக்கு தொடுத்திருக்காங்க. இதனுடைய ஒட்டுமொத்தமாக சொல்ல போகணும்னு கேட்டீங்கன்னா, நடைபெற்ற நீட் தேர்வு 2024 ஒட்டுமொத்த முறைகேடுகளின் தொகுப்பு, அதை வந்து மீண்டும் நடத்துவதுதான் இதற்கு தீர்வாக அமையும். வரக்கூடிய காலகட்டங்களில் இது ஒன்று நடக்காம நீங்க இந்த NTA என்று சொல்லக்கூடிய இந்த தேர்வு, தேசிய தேர்வு முகமை வந்து என்ன விழிப்புணர்வோடு செயல்பட்டாலும் அதை ஏற்றுக்கலாம். ஆனால் இந்த ஆண்டு நடைபெற்ற இந்த தேர்வை வந்து முழுக்க ரத்து செய்துவிட்டு மீண்டும் நடத்துவதுதான் சரியான தீர்வாக இருக்கும். இதுதான் சமூக நீதி கிடைக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும் அப்படின்றத பதிவு செய்கிறோம்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கருத்துக்களுக்கு விளக்கமாகவும் தெளிவாக சொன்னதுக்கு மிக்க நன்றிண்ணா.
நன்றி.